Hello friends, welcome to my channel Sunset Vibes episode நைனோட part two. Part one இன்னும் பார்க்கலன்னா பார்த்துட்டு வந்துடுங்க. யோ அப்படியே வரான். அம்மா என்ன அதுக்குள்ளே க்ளோஸ் பண்ணிட்டீங்களான்னு சொல்ல, ஆ முடிச்சிட்டேப்பா, உன் ஃப்ரெண்டை வந்து ஹெல்ப் பண்ணாங்க, ஸோ சீக்கிரம் முடிஞ்சிடுச்சு. ஏன் ஃப்ரெண்டான்னு சொல்லி யோ கேட்குறான். ஆமான்னு சொல்லிட்டு அம்மா அந்த பக்கம் போக அப்படியே அங்கே சாம் வந்துட்டே இருக்கான். இதோ வந்தாச்சு உன் ஃப்ரெண்டுன்னு சொல்ல அப்படியே பார்த்துட்டு ஒரு மாதிரி இருக்குது. கேட்டை க்ளோஸ் பண்ணிட்டு வந்துரு சரியா நான் போகிறேன்னு சொல்லிட்டு அம்மா அப்படியே அந்த பக்கம் போக அங்கே இருக்க டிஷ்லாம் வாஷ் பண்ணிவிட்டு எல்லாத்தையும் சாம் எடுத்து வச்சுட்டு அப்படியே கிட்ட வரான். யோ பார்த்துட்டு அவனுக்கு அப்படியே ஒரு மாதிரி இருக்குது. யோ அவனை பார்த்து எதுவுமே பேசாமல், நீங்கள் எதுக்கு இதெல்லாம் ஹெல்ப் பண்ண வந்தீங்க சார் அப்படின்னு சொல்லி கேட்க, இங்கே பாரு சாரா, நீ என்கிட்ட நார்மலாக பேசவே மாட்டியா? அது அது வந்து நீ நான் என்ன சொல்ல வந்தேன்னா, எனக்கு தெரிஞ்ச அந்த இன்டர்ன் சாம் நீங்கள் கிடையாது அப்படின்னு சொல்ல, நான் இன்னும் உன்னோட சாம் தான், அதே மாதிரி தான் இருக்கேன்னு சொல்ல, இப்போ எதுக்காக இப்படி நீங்கள் இன்டர்னாக வந்து போய் சொல்லி நடிச்சிங்கன்னு எனக்கு இன்னும் புரியலன்னு சொல்ல, எனக்கு ஒரு ரீசன் இருக்குது, நான் அதை உனக்கு எக்ஸ்பிளைன் பண்ணுறேன், இல்லை எனக்கு வேணான்னு சொல்ல, யோ ப்ளீஸ் நான் சொல்கிறது புரிஞ்சுக்கோ, அது ரொம்ப முக்கியம், நான் உன்கிட்ட சொல்லத்தான் வந்திருக்கேன்னு சொல்ல கேட்காம யோ அப்படியே போகிறான். யோ எனக்கு ஒன்று பிடிச்சிருக்கு அப்படின்னு சொல்ல அப்படியே ஷாக்காக யோ அப்படியே நின்றுக்கிறான். ஒரு செகண்ட் திரும்பி அப்படியே அவனை பார்க்க அப்படியே அமைதியாக அவனை பார்த்துட்டே சாம் நிற்க, என்னடா இவன் பொசுக்குன்னு இப்படி சொல்லிட்டானேங்கிற மாதிரி சாமை பார்த்துட்டே யோ நிற்க, நீங்கள் நீங்கள் என்ன சொல்ல வரீங்க அப்படிங்கிற மாதிரி பார்த்துட்டே இருக்க, நான் இப்போ சொன்னது உண்மைதான், அதே மாதிரி ஃபீலிங்ஸ் உனக்கும் இருந்தா சொல்லு, என்னால் நீ இல்லாமல் இருக்க முடியல, புரிஞ்சுக்கோ, நான் உன்கிட்ட சொல்லாமல் இவ்வளோ நாள் இருந்ததுக்கு காரணம் இதுதான், நான் உன்கிட்ட புரிஞ்சுக்கணும், உன் கூட இருக்கணும்னு ஆசைப்பட்டேன், அதனால தான் அங்கே இருந்தேன் அப்படிங்கிற மாதிரி அவன் சொல்லிகிட்டே இருக்க, இதெல்லாம் கேட்கும்போது அப்படியே யோக்கு ஒரு மாதிரி இருக்குது. அமைதியாகவே இருக்கான். நீ என்ன சொல்ல போகிற சொல்லு, உன் பதிலை சொல்லுங்கிற மாதிரி சாம் அப்படியே யோவை பார்த்துட்டே இருக்க, நான் நான் அப்படின்னு சொல்லி அவனால் எதுவுமே பேச முடியல, தயங்கிட்டே அப்படியே நின்றுட்டே இருக்கான். இதுக்கு மேலே நின்னாலும் அவன் இதுக்கான பதில் சொல்ல மாட்டான்னு சாம்க்கு புரிஞ்சிருச்சு. சரி ஓகே விடு, நான் கிளம்புறேன் அப்படின்னு சொல்லி அப்படியே திரும்பலான்னு திரும்புகிறான். இல்லை எனக்கும் ஒன்று ரொம்ப பிடிச்சிருக்கு அப்படின்னு சொல்லி யோ சொல்ல, அதை கேட்டோடனே சாமுக்கு அப்படியே ஒரு மாதிரி ஆயிடுது. என்னடா இவன் இப்படி சொல்லிட்டானே அப்படிங்கிற மாதிரி அவனை பார்த்து நேராக அப்படியே நிற்கிறான். ஒரு செகண்ட் ரெண்டு பேரும் ஷாக்காக அப்படியே பார்த்துக்கிட்டே இருக்க, கொஞ்சம் தள்ளி தள்ளி தான் டிஸ்டன்ஸ் மெயின்டைன் பண்ணி ரெண்டு பேரும் நிற்கிறாங்க. ஸோ நம்ம ரெண்டு பேரும் வேறு வேறு டிஃப்ரெண்ட்டு, ஒன்றா இருக்க முடியாதுன்னு எனக்கு தோணுதுன்னு சொல்லி யோ சொல்ல, நீ என்ன சொல்கிறையோ, நீ சொல்கிறது எல்லாமே தப்பு, நான் சொல்கிறத முதல்ல கேளு, என்னால் உன் கூட எங்கே வேணாலும் சாப்பிட முடியும், எனக்கு அது பிரச்சனையே கிடையாது, உன் கூட பஸ்ஸில் என்னால் வர முடியும், நான் ஒரு இன்டர்னா உன் கூட எப்படி இருந்தனோ அதே மாதிரி நான் இருப்பேன், நான் உன்னை அட்ஜஸ்ட் பண்ணிவிட்டு உன் கூட இருந்தேன்ல அதே மாதிரி தான், எனக்காக ஒரு சான்ஸ் கொடு, கண்டிப்பாக எல்லாத்தையுமே சரி பண்ணிடுவேன் அப்படிங்கிற மாதிரி அப்படியே யோகா பார்த்து பேசிகிட்டே இருக்கான் சாமு. யோக்கு என்ன பேசுதுன்னு புரியாமல் அமைதியாக இருக்க, சரி சரி ஓகே விடு, அதான் சொல்லிட்டீல அப்புறம் என்ன, என்ன சொல்லிட்டேன்ல, நீ இப்போ சொன்னீல அதை தான், அதான் ஓகே ஓகே அப்படின்னு சொல்ல, என்னது ஓகே, பாய் ஃப்ரெண்ட்ஸ் அப்படின்னு சொல்ல, பாய் ஃப்ரெண்டா உண்மையாவான்னு சொல்லிட்டு அப்படியே யோ போய் சாமை ஹ ஹக் பண்ணிக்கிறான். ரெண்டு பேரும் ஹக் பண்ணிக்க, சீரியஸாக தானே சொல்கிற? ஆமாம், இன்னொன்று நான் உன்கிட்ட கேட்கணும், அது எனக்காக பண்ணுவியா ப்ளீஸ் அப்படின்னு சொல்லி சாம் யோவை பார்த்து கேட்க, இனி என்னடா கேட்க போகிற அப்படிங்கிற மாதிரி அவனை பார்த்துட்டே இருக்க, என்ன எனக்கு ஒரு கிஸ் பண்ணு அப்படிங்கிற மாதிரி சாம் கேட்க, சீச்சி என்னாச்சு உனக்கு, அதெல்லாம் கொடுக்க முடியாது போ, ஏ ஒரே ஒரு சின்ன கைண்ட் எனக்காக பண்ண மாட்டியா ப்ளீஸ் ப்ளீஸ்னு சொல்ல, சாம் விளையாடாத, அம்மா இருக்காங்க, அம்மா பார்த்தா அவ்வளோதான், நீ பேசாமல் போன்னு சொல்ல, எனக்கு வேணுங்கிற மாதிரி கண்ணை மூடிட்டு கிஸ் பண்ணுற மாதிரி அப்படியே யோ பக்கத்தில் போகிறான். சரி ஓகே இந்தா வச்சுக்கங்கிற மாதிரி டக்குன்னு சாஃப்டாக ஒரு கிஸ் பண்ணிட்டு தள்ளி நின்றுக்கிறான். போதுமா? ம் எனக்கு இன்னொன்று வேணும் இன்னொன்று வேணும்னு சொல்ல, அம்மா என்னை கூப்பிட்றாங்க நான் போகிறேன் போ அப்படின்னு சொல்லி சாமை பிடிச்சி தள்ளி விட்டுட்டு யோ அப்படியே அந்த பக்கம் போயிட்டான். அப்படியே லிப்ஸை தொட்டு பார்த்துட்டே சாம் நிற்க ஒரு வழியே இவங்க லவ் செட் ஆயிடுச்சு. அடுத்த சீனில் இங்கே தான் காட்டுறாங்க. படுக்கிறதுக்காக கவுச்சில் எல்லாத்தையும் ரெடி பண்ணிட்டு இருக்கான் நம்ம சன்னு. சரி போறியா இல்லையாங்கிற மாதிரி தாத்தா அப்பாவை பிடிச்சி தள்ளி விட, நான் போக மாட்டேன், இங்கே பாரு ஒழுங்காக போயிரு இல்லைன்னா அவ்வளோதாங்கிற மாதிரி அப்பாவை பிடிச்சி தள்ளிக்கிட்டே தாத்தா பின்னாடியே வர, ஐயோ இவங்கிட்ட போய் என்னத்த பேச போகிறேங்கிற மாதிரி அப்படியே ஒரு மாதிரி புலம்பிட்டே அப்பா வந்து நிற்கிறாரு. ம் உன்கிட்ட கொஞ்சம் பேசணுன்னு சொல்ல, என்ன வேணும், என்கிட்ட ஏதாவது பேசணுமா, ஏதாவது வேணுங்களா சொல்லுங்கள் அப்படிங்கிற மாதிரி பார்த்துட்டே இருக்க, சரி உனக்கு இன்னொரு சான்ஸ் கொடுக்கலான்னு நான் முடிவு பண்ணிட்டேன் அப்படின்னு சொல்ல, ஏ சத்தமாக பேசுடா அப்படிங்கிற மாதிரி தாத்தா நின்று அங்கே கத்த, சரிப்பா ம் சரி ஓகே உனக்கு கடைசியாக நான் ஒரு சான்ஸ் கொடுக்குறேன் அப்படிங்கிற மாதிரி சத்தமாக கத்தி அப்பா சொல்ல, ஐ ஹாப்பி இது ரொம்ப தேங்க்ஸ்னு சொல்லி அப்படியே போய் அப்பாவை ஹக் பண்ணிக்க, என்னால் கண்டிப்பாக ஒரு பெஸ்ட்டு கொடுக்க முடியும்னு சொல்லி சன் பாட்டுக்கு ஹக் பண்ணிட்டு பேசிகிட்டே இருக்கான். டேய் தள்ளு தள்ளு தள்ளு, எதுக்குடா வந்து என்ன ஹக் பண்ண? அது வந்து அது வந்துன்னு சொல்லிட்டே இருக்க, இப்போ எதுக்கு என்ன ஹக் பண்ண? இங்கே பாரு நான் சொல்கிறத மட்டும் ஞாபகம் வச்சுக்கோ, இதுக்கப்புறம் மறுபடியும் ஏதாவது வேலைத்தனம் பண்ண அவ்வளோதான் சொல்லிட்டேன், என்னை பற்றி உனக்கு புரியாது, என்கிட்ட இருக்க வேர்ஸ்ட்டை நீ பார்க்க போகிற புரிஞ்சுக்கோ அப்படின்னு சொல்ல, கண்டிப்பாக என்னால் முடிஞ்ச பெஸ்ட்டை நான் கொடுப்பேன் அப்படிங்கிற மாதிரி சன் அப்படியே பார்த்துட்டே இருக்க. இது எல்லாத்தையுமே லின் மேலே நின்று எட்டி எட்டி பார்த்துட்டே இருக்கான். அப்புறம் மறந்துடாத, நான் இதுக்கான காரணம் யார் தெரியுமா, இப்படி உனக்கு சான்ஸ் கொடுக்க ஒரே ஒரு காரணம் தான் இருக்குன்னு சொல்லிட்டு பார்க்க அங்கே நின்று தாத்தா அப்படியே சிரிக்கிறாங்க. நான் உன்கிட்ட பேசணும் வா அப்படின்னு சொல்லி சன்னை கூப்பிட, ம் அப்பா இதுக்கு இவனை கூப்பிட்றாங்கன்னு ஒரு மாதிரி பார்த்துட்டே இருக்க, இங்கே பாரு நான் உன்னை பார்த்துக்கிட்டே தான் இருப்பேன், நீ என்ன தப்பு பண்ணாலும் எனக்கு தெரிஞ்சிடும், ஒழுங்கா போ அப்படிங்கிற மாதிரி அப்பா மறைச்சிட்டே இருக்க. சரி ஓகேன்னு சன் அந்த பக்கம் போகிறான். அட் the same time ஆஃபீஸில் தான் காட்டுறாங்க. பிம் ஏதோ டிசைன் பண்ணிட்டு இருக்க, பிரிம் பார்த்துட்டே இருக்கான். நீ என்ன அதை பண்ணியா இல்லையா? பண்ணிகிட்டே தான் இருக்கேன், ஆனாலும் எனக்கு வரவே மாட்டேங்குது, ஏனே தெரியல அப்படிங்கிற மாதிரி புலம்பிட்டே அந்த டிசைன் ஏதோ ட்ரா பண்ணுறதுக்காக ட்ரை பண்ணுறான். தள்ளு நான் பார்க்குறேன்னு சொல்லி அப்படியே அவகிட்ட க்ளோஸாக அவளை பார்த்துட்டு கையை மட்டும் வச்சுட்டு அப்படியே கன்னத்தை அவளோட கன்னத்துக்கிட்டே வச்சுட்டு இந்த மாதிரி பண்ணானா ஈஸியாக இருக்கும் பார்க்குறியா அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டே இருக்க, ஒரு செகண்ட் பிம்முக்கே ஒரு மாதிரி இருக்குது, இவனால நம்மக்கிட்ட இவ்வளோ க்ளோஸாக சொல்லித்தரா அப்படிங்கிற மாதிரி இருக்க, இந்த டூல் யூஸ் பண்ணு ரொம்ப ஈஸியாக இருக்கும், பண்ணும்போது ஈஸியாக இருக்கும், உண்மையாகவே நீங்கள் எனக்கு டீச் தான் பண்ணுறீங்களா அப்படிங்கிற மாதிரி பிம்மு கேட்க, என்னது அப்படிங்கிற மாதிரி டக்குன்னு அப்படியே பிரிம் நகர்ந்துக்கிறா. பிரிம்மை பார்த்துட்டு அது நான் உனக்கு அட்வைஸ் சொன்னேன் அவ்வளோதான், மற்றபடி வேறு எதுவும் இல்லை, ஆ நீங்கள் சொல்கிறது நான் அப்படியே புரிஞ்சுக்கிறேன், எனக்கு ஓகே தான் அப்படிங்கிற மாதிரி இருக்க, உனக்கு வேணும்னா கேட்டுக்கோ இல்லைன்னா விடு அப்படின்னு சொல்ல, உனக்கு உன் மென்டரை கண்டிப்பாக பிடிக்கும்னு நினைக்கிறேன், நான் உன்கிட்ட ஒன்றே ஒன்று கேட்கட்டா அப்படின்னு சொல்லி கேட்க, என்ன அப்படிங்கிற மாதிரி பீம் அப்படியே பார்த்துட்டே இருக்கா. நான் உன்கிட்ட கேட்குறேன், நீ எதுக்காக என்னை மென்டராக எடுத்துக்கிட்டேன்னு தெரிஞ்சுக்கலாமா? உங்கள் டிசைன் எனக்கு ரொம்ப பிடிக்கும், உங்களை எப்பயுமே எனக்கு ரொம்ப பிடிக்கும். அப்புறம் அன்றைக்கி நான் தேவையே இல்லாமல் உங்களை கஷ்டப்படுத்திட்டு அது எல்லாத்துக்கும் நான் தானே காரணம், I'm sorry, நான் அந்த டிசைன் ஃபுல்லாக என்னால் தானே வீணாக போயிடுச்சு, நான் எவ்வளோ கஷ்டப்பட்டேன்னு தெரியுமா அப்படிங்கிற மாதிரி ஃபீல் பண்ணிகிட்டே இருக்க, உங்களோட ஒர்க் எல்லாத்தையும் ஸ்பாயில் பண்ணிட்டேன்னு ரொம்ப கஷ்டமாக இருக்குன்னு சொல்ல, இங்கே அப்படிங்கிற மாதிரி அந்த ஒர்க் அந்த காஃபி கொட்டுச்சுல அந்த பேப்பரு, ஓ நீ இதைத்தான் சொல்கிறியா? ஆமாம் இதைத்தான் சொல்கிறேன்னு சொல்ல, ம் ஆல்ரெடி இதை நான் முடிச்சிட்டேனே அப்படின்னு சொல்ல, முடிச்சிட்டிங்களா, என்ன சொல்கிறீங்க அப்படின்னு புரியாமல் பிம் பார்த்துட்டே இருக்க, அது எப்படி முடியும், நீங்கள் அன்றைக்கி சொன்னீங்க இதை நான் சேவ் பண்ணவே இல்லை, ஒன்றுமே பண்ண முடியாதுன்னு சொல்ல, அது ஆல்ரெடி ஆட்டோ சேவ் ஆகிருக்கும் க்ளவுடில், அது கூட தெரியாதா, உன்னை மாதிரி இருக்க டூ கே கிட்ஸ்க்கு இது கூட தெரியாதா என்ன அப்படிங்கிற மாதிரி சொல்ல, அடப்பாவமே நான் தான் அது தெரியாமல் இருந்திருக்கேனா ச்சே அப்படின்னு சொல்ல, உண்மையாகவே சொல்கிறேன் நீ ஏன் இப்படி இருக்கேன்னு எனக்கு புரியல அப்படின்னு சொல்லி அவளை பார்த்து சிரிச்சிட்டே இருக்க, நீ இன்னும் கொஞ்சம் ஒர்க்காக ட்ரை பண்ணனா, ஹார்டாக ட்ரை பண்ணனா ஒர்க்கில் இன்னும் கொஞ்சம் உனக்கு ஸ்பேஸ் கிடைக்கும், நிறைய கற்றுக்கலாம் அப்படிங்கிற மாதிரி அவளை பார்த்துட்டு கீப் it up அப்படின்னு ஷோல்டரில் லைட்டாக தட்டிட்டு பிரேம் அந்த பக்கம் போக, ஏன் ஷோல்டரையா தொட்டுட்டு போனாங்க, நம்பவே முடியல, நீங்கள் எனக்கு காம்ப்ளிமெண்ட் பண்ணிட்டா போனீங்கன்னு சொல்லி பிரேம் கிட்ட கேட்க, இந்த ரூமில் வேற யார் இருக்கிறா அப்படின்னு சொல்லி அவளை பார்த்து அப்படியே பிரேம் சிரிக்க, பிம்முனால நம்பவே முடியல, அட பாவமே இந்த ரூமில் நான் மட்டும்தான் இருக்கேன், அப்போ அவள் என்னை பார்த்து தான் சிரிச்சிட்டு போனா, அப்போ அந்த காம்ப்ளிமெண்ட் எனக்கு தானா, ஐயோ என்னால் நம்பவே முடியலையே, ஹாப்பியாக இருக்கே அப்படிங்கிற மாதிரி பிம்முக்கு அப்படியே பறக்கிற மாதிரி இருக்குது, செம்ம ஹாப்பியாக இருக்கா, ஐயோ ஓ my God நான் எதிர்பார்க்கவே இல்லையே, எனக்கு கிடைச்ச ஒரு ஹாப்பி அப்படின்னு சொல்லி அப்படியே சந்தோஷமாக இருக்கா. சேம் டைம் அடுத்து நம்ம லின் சன் ரெண்டு பேரையும் காட்டுறாங்க. வீட்டுக்கு வெளியே உட்காந்து அப்படியே அங்கே இருக்க ஸ்டார்ஸ் எல்லாம் பார்த்துட்டே இருக்க, லின் அப்படியே சன்னை மட்டும் பார்த்துட்டே இருக்கான். என்னாச்சு, எதுக்கு நீ இப்படி பார்த்துக்கிட்டே இருக்க அப்படின்னு சன் கேட்க, அது அது ஒன்றும் இல்லை, என் தாத்தா கிட்ட என்ன பேசுனீங்கன்னு தெரிஞ்சுக்கணும், நான் சொல்லுவீங்கன்னு பார்த்து சொல்லவே இல்லை, என்ன பேசுனீங்க சொல்லுங்களே அப்படின்னு சொல்லி அவனை பார்த்து அப்படியே இன்ட்ரெஸ்டிங்காக நம்ம லின்னு கேட்க, அதெல்லாம் சொல்ல முடியாது, ஒரு வழியாக எல்லாத்தையும் முடிச்சுட்டு அதுக்கப்புறமா சொல்கிறேன், அது ஒரு சீக்ரெட் அப்படின்னு சொல்ல, சீக்ரெட்டா, என்னை விட்டுட்டு என்ன சீக்ரெட் உங்களுக்கு அப்படிங்கிற மாதிரி லின் அப்படியே கோவச்சிக்கிறான். ஒரே ஒரு சின்ன சீக்ரெட்டு, எல்லாத்தையும் முடிச்சுட்டு எல்லாம் சரியானதுக்கப்புறம் உன்கிட்ட சொல்லிடுறேன், நீ அதுக்காக இவ்வளோ கோவப்படலாம் வேணாம் சரியா, இவ்வளோ ஷேடாலாம் மூஞ்சி வச்சுக்காத சரியா அப்படின்னு சொல்லி அவன் கணத்தை பிடிச்சி லைட்டாக கிள்ளிட்டு அப்படியே மேலே இருக்க ஸ்டார்ஸை பார்த்துட்டே இருக்கா சன். சன்னுக்கு அந்த வியூஸ் ரொம்ப பிடிச்சிருக்கு. உண்மையாகவே உன் ஹவுஸ் ரொம்ப அழகாக இருக்குது தெரியுமா, உன் வீட்டில் இந்த மாதிரி உட்காந்து அழகாக இந்த மாதிரி ஸ்டார்ஸ் பார்க்குறது உண்மையாகவே ஒரு நல்ல சான்ஸ் தான், இந்த மாதிரி ஒரு சான்ஸ் கிடைச்சா எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. தண்ணி பார்த்தியா அப்படியே ஸ்கையை ரிஃப்ளெக்ட் பண்ணுது, உண்மையாகவே எனக்கு இந்த மாதிரி அட்மாஸ்பியர் ரொம்ப பிடிக்கும், இதுக்கு முன்னாடியே உன் வீட்டுக்கு வந்திருந்தா கூட ஜாலியாக இருந்திருக்கும் போல், இந்த இடம் எனக்கு அவ்வளோ பிடிச்சிருக்குன்னு சொல்ல, ம் இதெல்லாம் பார்க்கும்போது எனக்கு ஒன்று ஞாபகம் வருது, நானும் அடிக்கடி இங்கே வந்திருப்பேன், அப்போல்லாம் நிறைய ஸ்டார்ஸ் இருக்கும், இப்போ ரொம்ப கம்மியாக தான் இருக்குன்னு சொல்ல, கம்மியாவா? ஆமாம், இதை விட நிறைய ஸ்டார்ஸ் இருக்கும், பார்க்குறக்கு அவ்வளோ அழகாக இருக்கும், பார்த்துட்டே இருக்கலாம் போல் இருக்கும். உங்களுக்கு ஒன்று தெரியுமா, இந்த தண்ணி இது எல்லாத்தையும் பார்க்கும்போது எனக்கு ரொம்ப பிடிக்கும். சின்ன வயசில் அடிக்கடி இந்த தண்ணியில் விளையாடணும்னு ஆசைப்படுவேன். அப்போ நிறைய டைம் நான் விளையாண்டுருக்கேன். ஆனால் திடீர்னு திடீர்னு என்னாச்சு, ஒரு தடவை அப்படியே விழுந்துட்டேன் தண்ணியில். அப்போ என்னை யாரோ ஒருத்தர் காப்பாற்றின மாதிரி இருந்தது. அந்த மிராக்கிள் எப்படி நடந்ததுன்னே தெரியல. அதுக்கப்புறம் தான் எனக்கு புரிய ஆரம்பிச்சது அந்த மிராக்கிள் உண்மை தான் என் லைஃப்பில் அப்படின்னு சன்னை பார்த்து லைட்டாக ஒரு ஸ்மைல் பண்ண. ஸோ அதுக்கப்புறம் எனக்கு ரொம்ப பிடிச்ச இடம் இதுதான். இந்த இடத்துல எப்பயுமே இதே மாதிரி உட்காந்து இதே மாதிரி பார்த்துட்டே இருக்கணும் அப்படின்னு ஆசைப்படுவேன் அப்படின்னு சொல்லி லின் அப்படி பேசிக்கிட்டே இருக்க, என் தாத்தா கிட்ட என்ன பேசுனீங்க சொல்லுங்களேன் ப்ளீஸ் அப்படிங்கிற மாதிரி மறுபடியும் சன் கிட்ட கேட்குறான். உண்மையாகவே அது உனக்கு தெரிஞ்சுக்கணுமா? ஆமாம் சொல்லுங்களேன் ப்ளீஸ் ப்ளீஸ், என்ன தான் பேசுனீங்க? அது அது என்னன்னா என்னது? இப்போ சொல்ல முடியாது. சொல்ல மாட்டிங்களா? சொல்ல முடியாது அப்படிங்கிற மாதிரி சிரிச்சிட்டே இருக்கா சன்னு. ஆனால் ஒன்றே ஒன்று, வேற ஒன்று சொல்கிறேன், இப்போ சொல்லக்கூடிய ஒன்று. என்னது அது? நான் உன்னை லவ் பண்ணுறேன், I love you அப்படின்னு சொல்லி சன் அப்படியே லின்னோட கண்ணை பார்த்து சொல்ல, அதை கேட்ட உடனே லின்னுக்கு அப்படியே ப்ளஷ் ஆக ஆரம்பிச்சிருச்சு. அப்படியே ஒரு மாதிரி வெக்க வெக்கமாக வந்துடுச்சு. ம் உங்களுக்கு ஒன்று தெரியுமா, இது வரைக்கும் ஃபர்ஸ்ட் டைம் இப்போ தான் I love யூன்னு என்கிட்ட சொல்கிறீங்க, நீங்கள் என்கிட்ட இந்த மாதிரி சொன்னதே இல்லை தெரியுமா அப்படின்னு சொல்லி ஒரு மாதிரி வெக்கப்பட்டுட்டே ஃபீல் பண்ணுறான். எனக்கு இதெல்லாம் பார்க்கும்போது வெக்க வெக்கமாக வருதுன்னு அவனே சொல்ல, இன்னும் நம்ம சன்னுக்கு வெக்க அதிகமாயிடுச்சு. அப்படியே அவன் பார்த்துட்டே இருக்க, உங்களுக்கு ஒன்று தெரியுமா, நானும் நானும் உங்களை ரொம்ப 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 லவ் பண்ணுறேன் அப்படின்னு சொல்லி I love you குண்டாட் அப்படின்னு சொல்ல, இது எனக்கே தெரியுமே, நீ சொல்லாட்டி கூட எனக்கு தெரியும் நீ என்னை இவ்வளோ லவ் பண்ணுறேன்னு அப்படின்னு சொல்லி சன் அப்படியே அவனை பார்த்துட்டே இருக்க, ஒரு செகண்ட் ரெண்டு பேரும் ஃபேஸ் டு ஃபேஸ் பார்த்துட்டே இருக்காங்க. அதுக்கப்புறம் என்ன நடக்கும், ரெண்டு பேருக்கு இடையில க்யூட்டாக ஒரு கிஸ்ஸிங் சீனு. கிஸ் அப்படியே லென்த்தியாக போயிட்டுருக்கு. விட்டால் அப்படியே ரெண்டு பேரும் மேட்ரை முடிச்சிருவாங்க போல். அந்தளவுக்கு கிஸ்ஸு லென்த்தியாக போயிட்டே இருக்க, வேணாம் யாராவது பார்த்தா பிரச்சனை ஆயிரும், பேசாமல் இருங்க அப்படிங்கிற மாதிரி அப்படியே லின்னு சன்னை பிடிச்சி தள்ளி விட, ப்ளீஸ் ப்ளீஸ் இன்னொரு கிஸ் அப்படிங்கிற மாதிரி அப்படியே மூவ் பண்ண ஆரம்பிக்கிறான். இப்படியே விட்டால் இது வேறு நிலைமைக்கு போயிருங்கிறது நம்ம லின்னுக்கும் தெரியும் போல். அப்பா பார்த்தா அவ்வளோதான், கண்டிப்பாக ஏதாவது பண்ணிடுவார், பிரச்சனை பெருசாயிரும், பேசாமல் இருங்கன்னு சொல்ல, ஆமாம் உனக்கு உன் அப்பாவை பார்த்தா அவ்வளோ பயமா அப்படிங்கிற மாதிரி சன் கேட்க, எனக்கெல்லாம் உன் அப்பாவை பார்த்தா பயமே கிடையாதுன்னு சொல்ல, எனக்கு பயந்தான்ப்பா, எனக்கு பயம் இல்லைன்னு சொல்ல அப்படியே அவனை போய் கிஸ் பண்ணி விளையாண்டுட்டே இருக்கான். அடுத்த அந்த சீன் அங்கே கட்டாக சேம் டைமு பிம் பிரிம் ரெண்டு பேரையும் காட்டுறாங்க. ரெண்டு பேரும் எங்கேயோ ரெஸ்டாரண்ட் போயிருப்பாங்க போல். நம்ம பிம்மை சும்மா ட்ரிங்க் பண்ணுறா ட்ரிங்க் பண்ணுறா ட்ரிங்க் பண்ணிகிட்டே இருக்கா. என்னை நீங்கள் கூட்டிகிட்டு வந்திருக்கீங்க ஃபர்ஸ்ட் டைம் வெளியே, ஸோ ரொம்ப ஜாலியாக இருக்குது, நிறைய நான் குடிச்சிக்கிட்டே இருப்பேன், நீங்கள் என்னை எப்பயுமே திட்டிக்கிட்டே இருப்பீங்க, ஏன் என்னை திட்டிகிட்டே இருக்கீங்க, எனக்கு புரியுது, நான் இம்ப்ரூவ் பண்ணணும் அப்படிங்கிறதுக்காக தான் என்னை திட்டுறீங்கன்னு எனக்கு தெரியும், ஆனாலும் அது எனக்கு ரொம்ப ஹர்ட்டிங்காக இருக்கும் தெரியுமான்னு சொல்லி ஃபுல்லாக ட்ரிங்க் பண்ணுறா. நீ கொஞ்சம் ஓவராக ட்ரிங்க் பண்ணி பேச ஆரம்பிச்சிட்ட, வாயை மூடு, பேசாமல் உட்காரு அப்படின்னு சொல்ல, முடியவே முடியாது, நீங்கள் ஸ்மைல் பண்ணுங்கள், அதை பார்த்துக்கிட்டே நான் இருப்பேன் அப்படின்னு சொல்ல அப்படியே அவளை பார்த்துக்கிட்டே இருக்கா நம்ம பிம்மு.
நீ நிறைய ட்ரிங்க் பண்ணிட்ட, போது ட்ரிங்க் பண்ணது வெய் அப்படிங்கிற மாதிரி. பிரிம் அவள் கையில் இருக்க கிளாஸை பிடுங்கி அங்கே வைக்க, ம் நான் ட்ரிங்க் பண்ணவே இல்லை, கொஞ்சம் தான் பண்ணியிருக்கேன், நான் ட்ரிங்க் பண்ணவே இல்லை தெரியுமா அப்படிங்கிற மாதிரி. பிம் அப்படியே ஒரு மாதிரி மப்பளை தான் பேசிக்கிட்டே இருக்கா, பண்ணலை பண்ணலன்னு சொல்லி அப்படியே குடிச்சிட்டே இருக்கா. உங்களுக்கு ஒன்று தெரியுமா, நான் எப்போ பார்த்தாலும் நீங்கள் சிரிக்கும்போது க்யூட்டாக இருக்குன்னு உங்களை பார்த்துக்கிட்டே இருப்பேன் அப்படின்னு சொல்லி அவளை பார்க்க அவள் அப்படியே சிரிச்சிட்டே இருக்கா. எவ்வளோ க்யூட்டாக இருக்குது சிரிக்கும்போது, அழகாக இருக்குது. ஆனால் அடிக்கடி அது எனக்கு கிடைக்கவே கிடைக்காது. ஹானஸ்ட்டாக சொல்லணுன்னா நீங்கள் ஏன் சிரிக்கவே மாட்டேங்கிறீங்க, எப்பயுமே உம்முன்னு இருக்கீங்க. நான் பக்கத்தில் வந்தால் என்கிட்ட கோவப்படுறீங்க, ஏதாவது சொல்ல வந்தால் கோவப்பட்டு என்னை விட்டுட்டு போயிடுறீங்க. எனக்கு அதுக்கான மீனிங்கே தெரியல. ஏன் உங்களுக்கு என்னை பார்த்தாவே பிடிக்கவே இல்லையா, கோவமாக இருக்கீங்க என் மேலே, எதனால் அப்படி இருக்கீங்க சொல்லுங்கள் அப்படின்னு சொல்லிட்டு கையை ரெண்டே அப்படியே நீட்டி ரொம்ப க்யூட்டாக அப்படியே பிரிம்மை பார்த்துட்டு பிம் அப்படியே ஒரு மாதிரி எக்ஸ்ப்ரெஸ் பண்ணி அவகிட்ட கேட்டுகிட்டே இருக்க, அதை கேட்கவும் அப்படியே பிரிம்முக்கு ஒரு மாதிரி இருக்குது. அது அது வந்து அப்படின்னு சொல்லி அப்படியே மெல்ல மெல்ல அவள் பேச ஸ்டார்ட் பண்ணுறா. என்ன சொல்ல போகிறான்னு கேட்கறக்காக இருக்க, நான் ஹானஸ்ட்டாக சொல்லணுன்னா உன்னை பிடிக்காமலாம் கிடையாது, உன்னை எனக்கு ரொம்ப பிடிக்கும், அதனால தான் உன்கிட்ட வந்து தனியாக இருக்கணும்னு ஆசைப்பட்றேன், உன்கிட்ட க்ளோஸாக இருக்கக்கூடாதுன்னு ஆசைப்பட்டேன், அவ்வளோதான் அப்படிங்கிற மாதிரி சொல்ல, ஏன் அப்படிங்கிற மாதிரி அவளை பார்க்க, ஏன்னா எனக்கு உன்னை பிடிச்சிருக்கு, எனக்கு உன்னை ரொம்ப ரொம்ப பிடிக்கும்னு சொல்ல, அப்படியே அதை கேட்ட உடனே ஓடி வந்து பிம் அப்படியே பிரிம்முக்கு கிஸ் பண்ணுறா. பிரிம் இந்த கிஸ்ஸை எதிர்பார்க்கவே இல்லை. ரெண்டு பேரோட கிஸ்ஸிங்கு அப்படியே லென்த்தியாக போயிட்டுருக்க ஒரு செகண்டு அப்போ தான் பிம்முக்கு புரியுது, ஐயோயோ நம்ம பிரிம்முக்கு கிஸ் பண்ணிட்டோமேங்கிற மாதிரி. பிம் வேக வேகமாக அது வந்து அது வந்துன்னு சொல்லிட்டு சாரின்னு சொல்லிட்டு குடு குடுன்னு அப்படியே ஓடி போயிட்டா. அவள் போகிறத பார்த்துட்டு அப்படியே பிரிம்முக்கு ஒரு மாதிரி இருக்குது. ஒரு குட்டி ஃப்ளாஷ்பேக் நினச்சி பார்க்குறா. ரெண்டு பேரும் ஒரே ஸ்கூல் தானே படித்தாங்க. ஆக்சுவலி ஐடல் ஐடல்னு சொல்லுவாள்ல, ஸ்கூலு காலேஜ் எல்லாமே ஒன்று தான். பிரிம்மை ஃபாலோ பண்ணிகிட்டே தான் பிம் போயிருப்பா. அவள் டீச்சர்கிட்ட பேசிட்டு பிரிம் நிற்க, உன்னை ரொம்ப பிடிச்ச ஒரு பொண்ணு இருக்கா, அவள் நீ என்ன படிக்கிறியோ அதே தான் படிக்கணும்னு தேடி தேடி படிக்கிறா, அவளுக்கு லன்ச் டைம் நினைக்கிறேன், இப்போ அவள் வந்துடுவா, ஒரு நிமிஷம் வெயிட் பண்ணுறியான்னு சொல்ல, அதுக்குள்ளே பிரிம்முக்கு டைம் ஆயிடுச்சு, நான் கிளம்புறேன்னு சொல்லி அந்த பக்கம் போக பிம் வேகமாக வந்து எங்கே போனாங்க பிரிம்னு கேட்க, சாரி அவள் போயிட்டான்னு சொல்ல, ஐயோயோ அப்படிங்கிற மாதிரி ஃபீல் பண்ணிட்டுருக்கா. அதுக்கப்புறம் யூனிவர்சிட்டி ஜூனியராக போய் ஜாயின் பண்ணாலும் பிரிம்மை பார்த்தோன்னே ரொம்ப ஹாப்பி ஆகிடுது நம்ம பிம்முக்கு. அவளுக்கு ஒரு டைம் அந்த ஜூனியர்ஸ்லாம் ரேகிங் பண்ணுவாங்களே அந்த டைம் மீட் பண்ணுறா. பிம்மை பார்த்தோன்னே பிரிம்முக்கும் பிடிச்சிருது. அவள் பண்ணுற குட்டி குட்டி மூமெண்ட்ஸும் பிடிச்சி போய் பார்த்துட்டே இருக்க ஜூனியர்ஸ் கிட்ட சீனியர் ரேகிங் பண்ணிட்டு இருக்காங்க. அப்புறம் ஜூனியர் போய் சீனியர் யார்கிட்டயாவது சைன் வாங்கணும்ல, ஸோ நிறைய சைன் வாங்கணும்னு பிரிம்மு கிட்ட போய் கேட்க, எனக்கு உங்களை ரொம்ப ரொம்ப பிடிக்கும், நான் உங்களோட ஃபேவரட் ஃபேன் தெரியுமா, நான் உங்களை தான் என்னோட ஐடலாக வச்சுருக்கேன்னு சொல்ல, எனக்காக சைன் பண்ணி கொடுங்கன்னு சொல்ல, கண்டிப்பாக பண்ணுறேன்னு பிரிம் போக பக்கத்தில் இருக்க ஃப்ரெண்டு சொல்கிறா, ஏண்டி உன்னை ஐடல்னு சொன்னோன்னே சைன் பண்ணிடுவியா, அங்கே பாரு ஜூனியர்ஸ் எல்லாம் என்னென்ன பண்ணுறாங்கன்னு, அந்த மாதிரி ஏதாவது பண்ணி இம்ப்ரெஸ் பண்ணாதான் உனக்கு சைன் கிடைக்கும்னு சொல்லி பிம்மை வேணும்னு டீஸ் பண்ணா, சும்மா இருடி அப்படிங்கிற மாதிரி பிரிம் திட்டிகிட்டே இருக்கா. சரி ஓகே, எனக்கு நிறைய லாங்குவேஜஸில் I love you சொல்ல தெரியும், நான் ஒரு ஒரு லாங்குவேஜஸாக I love you சொல்கிறேன்னு சொல்லி I love you I love யூன்னு சொல்லி நிறைய லாங்குவேஜில் சொல்ல இதெல்லாம் கேட்கும்போது பிரிம்முக்கு ப்ளஷ் ஆக ஆரம்பிச்சிச்சு. பக்கத்தில் இருக்க ஃப்ரெண்ட் ஓட்டிகிட்டு இருக்க பிசா மெரடின்னு சொல்லி சைன் பண்ணாமல் குடு குடுன்னு அப்படியே பிரிம் ஓடி போக, நான் சைன் பண்ணி தர குடு அப்படின்னு சொல்லி பக்கத்தில் இருக்க ஃப்ரெண்டு சைன் பண்ணுறா. ஸோ அடுத்தது யூனிவர்சிட்டி. யூனிவர்சிட்டியில் ஒரு பையன் எல்லாரும் முன்னாடியும் பிம்முக்கு ப்ரப்போஸ் பண்ணிகிட்ருக்கான். ஸோ அதை பார்க்கும்போது அப்படியே பிரிம்முக்கு ஒரு மாதிரி ஒரு மாதிரி கவலையாயிடுது. அவளும் கையில் ஒரு ரோஸோட பிம் கிட்ட ப்ரப்போஸ் பண்ணணும்னு சொல்லி வர இந்த சீனை பார்க்கும்போது பிரிம்முக்கு அப்படியே கவலையாக இருக்குது. அவள் ஃப்ரெண்டு சொல்கிறா, அவள் உன்னை ஐடலாக மட்டும்தான் பார்க்குறா, கேர்ள் ஃப்ரெண்டாக பார்க்கல அப்படின்னு சொல்ல ரொம்ப ஃபீல் பண்ணிட்டுருக்கா. அதுக்கப்புறம் ஆஃபீஸில் உன் காலேஜ்லேருந்து நிறைய பேர் இன்டர்னாக வந்திருக்காங்க, இந்தா நீயே செலக்ட் பண்ணுன்னு சொல்லி ஜுல்திஷு ஒரு பஞ்ச் ஆஃப் மெம்பர்ஸை கொடுத்துட்டு போக அதில் பிம்மை செலக்ட் பண்ணதே பிரிம்மு தான். ஸோ அதுக்கப்புறம் ஃபஸ்ட் மீட்டிங் ஃபஸ்ட் ஃபஸ்ட் இவளை அந்த ஆஃபீஸில் மீட் பண்ணும்போது பிரிம்முக்கு அவ்வளோ ஒரு ஹாப்பி, அவ்வளோ ஒரு சந்தோஷம், எனக்கு பிடிச்ச பொண்ணு என் பக்கத்தில் இருக்காளே அப்படிங்கிற மாதிரி ஹாப்பியாக இருக்குது. பட் அதெல்லாம் காட்டிக்காமல் இவ கிட்ட இருந்து அவாய்ட் பண்ணுற மாதிரி ஒன்று ஒன்றும் பண்ணுறா. ஸோ அதெல்லாத்தையும் நினச்சி பார்த்துட்டு அப்படியே ரெஸ்டாரண்ட்டில் ஃபீல் பண்ணிட்டு உட்காந்துருக்கா. அடுத்த சீனில் பார்த்தா நம்ம சேன் தான். சார் நீங்கள் எங்கே இருக்கீங்க, இன்னும் பதினஞ்சு நிமிஷத்தில் மீட்டிங்க்கு வந்தே ஆகணும், நீங்கள் இங்கே வரல அம்மா அவ்வளோதான், ப்ளீஸ் வாங்க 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 வாங்கன்னு சொல்லி கத்திட்டே ஃபோன் பண்ணிகிட்ருக்கா. ரூம் ஃபுல்லாக தேடிக்கிட்டே டேபிள் கடையிலலாம் போய் தேடுறா, சன் அங்கே ஒளிஞ்சிருக்கான்னு. சன் ஃபோனில் பேசிட்டு ஃபோனை கட் பண்ண, ஐயோ என்னடா இது இவரை காணுமே, இப்போ நான் எப்படி போவேன் மீட்டிங்க்குன்னு சொல்லி பதட்டமாக சேனு போக அங்கே மீட்டிங் ரூமு மீட்டிங் ரூமில் எல்லாருமே பரபரப்பாக உட்காந்துருக்காங்க. பட் இன்னும் சன் அங்கே வரல. சன் அங்கே வரலன்னு சொல்லி அங்கே இருக்க மெம்பர்ஸ் ஒரு ஒருத்தர் சன்னை பற்றி தப்பு தப்பாக பேசுகிறாங்க. ஒரு வாரம் ஆச்சு அவர் ஆஃபீஸ்க்கு வந்து, இவரை நம்பியே இந்த ஆஃபீஸை விட போகிறீங்க, அக்கௌண்டிங் டிபார்ட்மெண்ட்டை பற்றி எந்த அக்கௌண்ட்டும் இல்லாமல் இருக்கார், ஸோ அவருக்கு எந்த இன்ஃபர்மேஷனும் தேவையில்லை போல், ஸோ நம்ம ஆஃபீஸை பற்றி கவலைப்படாத ஒருத்தரை நம்பி நீங்கள் இந்த மாதிரி ஆஃபீஸை கொடுத்தது தப்புன்னு சொல்லி அங்கே இருக்க நம்ம லேடி வாங்கிட்ட எல்லாருமே கம்ப்ளைண்ட் பண்ணிகிட்ருக்க, நீங்கள் வெயிட் பண்ணுங்கள், மூணு மாதம் டைம் கொடுத்துருக்கேன், ஆல்மோஸ்ட் ரெண்டு மாதம் முடிஞ்சிருச்சு, எந்த ஒரு இம்ப்ரூவ்மெண்ட்டும் இல்லையே, ஸோ அதுக்கப்புறம் நம்ம என்ன பண்ண முடியும்னு சொல்ல, நீங்கள் என்ன கம்ப்ளைண்ட் பண்ண வந்திருக்கீங்களா இல்லை மீட்டிங்காக வந்திருக்கீங்களா, நான் சொல்கிறது உங்களுக்கு புரியாதா அப்படின்னு சொல்லி அம்மா எவ்வளவோ சன்னுக்காக பேசுறதுக்காக ட்ரை பண்ணாலும் எல்லாரும் மாற்றி மாற்றி திட்டிகிட்டே தான் இருக்காங்க, சன் இன்னும் வரலையேன்னு. ஸோ ரெண்டு மாதத்தில் என்ன நடந்திருக்கு, ஒன்றுமே நடக்கலை, எல்லாமே தப்பாக தான் நடந்திருக்கு. சரி இப்போ அவர் எங்கே இருக்காருன்னு உங்களுக்கு தெரியுமான்னு சொல்லி கேட்க போர்டு மெம்பர்ஸ் எல்லோரும் தெரியல அப்படிங்கிற மாதிரி மாற்றி மாற்றி தலையாட்டிகிட்டே இருக்காங்க. ஸோ அவர் எங்கே தான் இருக்கார், யாருக்காவது தெரியுமான்னு சொல்ல எல்லோரும் சேனை தான் பார்க்குறாங்க. சேன் தானே அசிஸ்டண்ட்டு, அது அவர் ஒரு மீட்டிங்கில் இருக்கார், ஆக்சுவலி மீட்டிங்கை முடிச்சுட்டு கண்டிப்பாக வந்துடுவார், இன்னொரு முக்கியமான மீட்டிங்கு பிஸ்னஸ் மீட்டிங் தான் அது, இதோ வந்துடுவாங்கன்னு சொல்ல, அப்புறம் மீட்டிங்கா இல்லை இன்டர்ன் இருக்கார்ல நம்ம டிசைனிங் டிபார்ட்மெண்ட்டில் அவரை பார்க்க போயிருக்காரான்னு சொல்லி ஒருத்தன் தேவையே இல்லாமல் ஆரம்பிக்க, இதுக்கு பின்னாடி ஏதோ ஒன்று இருக்குது, அது மட்டும் எங்களுக்கு தெரியுது, சொல்லுங்கள். ரெண்டு மூணு டைம் அவர் டிசைனிங் டிபார்ட்மெண்ட்டில் தான் கொஞ்சம் ஓவராக இன்வால்வ் ஆகிற மாதிரி இருக்குது, ஸோ இதை பற்றி ஏதாவது எக்ஸ்பிளைன் பண்ண முடியுமான்னு காவ் கிட்ட கேட்க, இதை பற்றி சொல்ல என்ன இருக்குது, எனக்கு இதை பற்றி எதுவும் தெரியாதுன்னு காவ் சொல்ல, ஏற்கனவே நாங்கள் டிசைன் பண்ணிட்டோம், அவங்களோட அப்ரூவ்க்காக தான் நாங்களும் வெயிட் பண்ணிகிட்ருக்கோம். அவங்க பண்ணாதான் கஸ்டமருக்கு நாங்கள் சென்ட் பண்ண முடியும். சப்ளையரெல்லாம் எங்ககிட்டே கேட்டுகிட்டே இருக்காங்கன்னு சொல்லி எல்லாரும் சொல்ல, இதுக்கப்புறம் எவ்வளோ நேரம் வெயிட் பண்ண முடியும் சொல்லுங்கள், எங்களுக்கு வேலை இல்லைன்னு நினைக்கிறீங்களா? எங்களுக்கு நிறைய ஒர்க் இருக்குது. இப்படியே போனால் இந்த கம்பெனி லாஸில் தான் போகும். உங்கள் சொந்த பையனாலேயே உங்கள் கம்பெனிக்கு நிறைய லாஸ் வரப்போகுது அப்படின்னு சொல்லி எல்லாரும் சன்னை பற்றி மாற்றி மாற்றி பேசிகிட்டே இருக்க அப்படியே அம்மாவுக்கு டென்ஷன் ஆயிடுது. சேனை பார்க்க சேன் அப்படியே குனிஞ்சு உட்காந்துருக்கான். சேம் டைம் அடுத்து லின்னை தான் காட்டுறாங்க. லின் அப்படியே தூங்கிட்டு இருக்க அவனுக்கு அந்த கனவு வருது. அந்த பொண்ணு அந்த பொண்ணு அப்படியே கனவுல வந்து ஹெல்ப் பண்ணு சலின், எனக்கு ஹெல்ப் பண்ணுன்னு சொல்லி ஆளுக. லின் அப்படியே கத்திட்டே எந்திரிச்சு உட்கார அவனை பார்த்துட்டு சன் அவனை கன்வின்ஸ் பண்ண ட்ரை பண்ணுறான். அதோட இந்த எபிசோடை இங்கே முடிச்சிருக்காங்க. ஸோ அடுத்த எபிசோடு ஃபைனல் எபிசோடானு தெரியல, வெயிட் பண்ணி பார்க்கலாம். ஸோ இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், வீடியோ பற்றிய கருத்துக்களை சொல்லுங்கள். அடுத்த எபிசோடுக்கு என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.